கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஆறாம் வசனம். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, வேதமும் தேவனும் சத்துருவாக பார்க்கிற ஒரு மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுங்களா? மரணம். மரணம் என்றால் என்ன? மரணம் என்றால் பிரிவு, தேவனை விட்டு பிரிக்கப்படுவது. ஒரு காரியத்தை விட்டு, உடலை விட்டு உயிர் பிரிக்கப்படும் பொழுது மரணம் சம்பவிக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா ஒரு காரியத்தை விட்டு ஒரு காரியம் பிரிக்கப்படும் பொழுது மரணம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது இன்றைக்கு தேவன் சத்துருவாக எதை பார்க்கிறார் தெரியுங்களா? இந்த பிரிவை, இந்த மரணத்தை சத்துருவாக, எதிரியாக பார்க்கிறார். ஏங்க அப்படி பார்க்கிறார்? ஏன்னா தேவன் மனிதனை உண்டாக்கினதே மனிதனோட பேசணும், அவனோட நடக்கணும், அவனோட சாப்பிடணும், அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவன் கூடவே இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக உண்டாக்கினவன் தான் மனிதன், மனுக்குலம். ஆனால் இந்த மனுக்குலம் இன்றைக்கு அந்த தேவனோட அந்த மாதிரி பேசி உறவாடி நடந்து அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போனதுக்கு ரீசன் என்னங்க? உள்ளுக்குள்ளே வந்த அந்த பிரிவினை, தேவனுக்கும் மனிதனுக்கும் பாவம் நடுவில் வந்ததும் மரணம் சம்பவித்தது. மரணம் என்றால் என்னங்க? மனிதன் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டான். இதை தேவனால் ஏற்றுக்கொள்ள முடியல பாருங்களேன். அவர் அதை எனிமியாக, சத்துருவாக பார்க்கிறார். எப்படியாகிலும் அந்த சத்துருவை, பிரிவு என்கிற சத்துருவை, மனுக்குலத்துடன் உறவாட முடியாதபடி தடுக்கிற அந்த சத்துருவை அழித்தே தீர வேண்டும் என்று தேவன் உறுதியாக இருக்கிறார் பாருங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம்? தேவன் நம்ம வாழ்க்கையில மரணத்தை அனுமதிக்கிறார், பத்தியா மரணத்தை கொடுத்து நம்மளை கஷ்டப்படுத்துறார் அப்படின்னு யோசிக்கிறோம். இல்லைங்க, நம்ம தான் பாவம் செய்து மரணம் என்கிற பிரிவை கொடுத்து தேவனை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாருங்களேன், அவர் நம்மோடு கூட பேச உறவாட விரும்புகிறார். இந்த உறவுக்குள்ள பிரிவும் விரிசலும் வருகிறது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாம அவர் தவித்து கொண்டிருக்கிறார். அதை எதிரியாக பார்க்கிறார். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றேன் பாருங்க. இப்போ உங்க வீட்டில் நீங்க யாரையோ ஒருத்தர் ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நேசம், அதிகப்படியான நேசத்தை நீங்க அவங்களுக்கு காட்டுறீங்க. அவங்களும் கொஞ்ச நாள் உங்களை நேசித்து கொண்டு தான் இருந்தாங்க. ஆனால் நடுவில் வேற யாரோ ஒருத்தர் குறுக்கில் வந்து அவங்க உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்த நேசத்தை திருடி கொண்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? உங்ககிட்ட நேசத்தை காட்டாமல் யாரோ ஒருத்தர் வந்து திருடி கொண்டாங்களே அவங்களிடத்துல தன்னுடைய நேசத்தை எல்லாம் காட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் அவங்கள எவ்வளோ நேசித்தேன், அவங்களுக்காக தான் நான் வாழ்ந்துட்டே இருக்கேன், என்கிட்ட காட்ட வேண்டிய நேசத்தை அவங்கக்கிட்ட காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டப்பட வேண்டிய நேசம் வேற யார்கிட்ட போச்சோ அவங்க மேலே நமக்கு ஒரு கோபம் வரும் பாருங்க. அவங்கள அப்போ எப்படி பார்ப்போங்க? அவங்க சொந்த உறவாக இருந்தாலும் அவங்கள வில்லி மாதிரி, வில்லன் மாதிரி பார்ப்போம். அவங்கள சத்ருவாக தான் கன்சிடர் பண்ணுவோம். கரெக்டுங்களா? தேவனுடைய பார்வையிலையும் இந்த மரணம் என்பது, அதாவது நம்மை தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய பாவம் என்பது, மரணம் என்பது சத்துருவாக பார்க்கப்படுகிறது.
நம்முடைய வாழ்க்கையிலிருந்து, இந்த உலகத்திலிருந்து அதை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறார். எனக்கு பிரியமான கர்த்தரோட ஜனமே, இந்த நாளில் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் தேவனோட ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமுக்கு தடையாக எது நின்று கொண்டிருக்கிறது? ஒருவேளை உங்கள் ஃபோன், உங்களுடைய ஃபேஸ்புக், உங்கள் யூடியூப், நீங்கள் மனிதர்களோட ஸ்பெண்ட் பண்ணுகிற டைம் அதற்கு தடையாக நிற்கிறதா? இல்லைனா நீங்கள் ஏதாவது நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறது, ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய காரியங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால தேவனோட நேரத்தை செலவிட முடியாமலே நீங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களா? இல்லை வேற யாராவது மனிதர்களுடைய அதிகமாக அவங்க அவங்க வீட்டில் போய் உட்கார்றது, இவங்க வீட்டில் போய் உட்கார்றது, இல்லை சும்மா ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னு சொல்லி நிறைய டைமை நமக்காகவே எடுத்துக்கொள்ளுகிறதுனால, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தேவனோட அதை ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில் இருக்கா? எனக்கு பிரியமான தேவஜனமே, அப்படி ஏதாவது காரியங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாவற்றையும் தேவன் எதிரியாக பார்க்கிறார். அது எதுவுமே தேவனுக்கு பிடிக்காது. எப்படி ஆகிலும் அந்த காரியத்தை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அது பரிகரிக்கப்பட வேண்டிய சத்துரு. ஏன்னா அதுதான் பிரிவினை, அதுதான் மரணம், அதுதான் தேவனை விட்டு உங்களை பிரித்து கொண்டிருக்கிறது. எதுங்க தேவனை விட்டு உங்களை பிரித்து கொண்டிருக்கிறது? அது எதுவாக இருந்தாலும் அதை சத்துருவாக பாருங்க. தேவன் அப்படிதான் நாங்கள் பார்க்குறாரு. உங்களையும் அவரும் பிரிக்கிற எதுவாக இருந்தாலும் தேவனுக்கு சத்துரு. அப்போது நம்மையும் தேவனையும் பிரிக்கிற எதுவாக இருந்தாலும் நமக்கு அது சத்துரு. அப்படி பார்த்தோன்னு சொன்னால் அந்த காரியங்களை விட்டு விலகி தேவனுக்கு பிரியமாய் நம்ம நடந்து கொள்ளுவோம். பாருங்களேன், இயேசுவோட பேசுங்க, இயேசுவோட பழகுங்க, அவரோட நடந்து போங்க, அவரோட சாப்பிடுங்க, அவருக்கு முத்தமிடுங்க, அவரை கட்டி போடுங்க, அவரோட கூட உறவுல பெருகிறதுக்கு ஆசைப்படுங்க. ஏன்னா உங்களோட கூட உறவாட அவர் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறார். இனியும் நம்ம அவரை காத்திருக்க வைக்க வேண்டாம். அப்பா அவரோட போய் பேசி உங்கள் உறவை பலப்படுத்தி கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையை கிரியை செய்யட்டும். உங்கள் அன்பை புரிந்து கொண்டு உங்களை காட்டிலும் வேற எதுவும் அவ்வளோ முக்கியம் இல்லைன்றதை உணர்ந்தவர்களாய் உங்கள் சமூகத்தில் காத்திருந்து உம்மை பிரியப்படுத்த, உமக்காக வாழ எங்கள் எல்லாருக்கும், இந்த வார்த்தையை கேட்குற எங்கள் அத்தனை பேருக்கும், இந்த வார்த்தையை கேட்க முடியாமல் இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் கூட கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.